Shanmugam bharani சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு தாங்க. வீரலட்சுமிக்கு எல்லாத்தையும் வந்து புரிய வைக்கிறாங்க. பாத்தியா, அன்னைக்கு மண்டபத்தில் சிவபாலன் வந்து சொன்னான்ல, அது எல்லாமே வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி வீரலட்சுமி நீ இருந்து பத்திரமா இவங்களை வந்து பார்த்துக்க, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி மட்டும் பரணி சொன்ன விஷயத்தெல்லாம் நிறைவேற்றணும்னு அப்படியே அந்த டைரியை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் சிவபாலனை நம்ம கோச்சிக்கிட்டோமே, கடைசி வரைக்கும் உண்மையை சொல்லு சொல்லியிருந்தா நிச்சயம் நான் உன்னை நம்பியிருப்பேன்னு சொன்னோம். ஆனால் சிவபாலன் கேட்ட கேள்விக்கு நம்மளால் விளக்கமே வந்து சொல்ல முடியல. சிவபாலன் ரொம்ப பாவம், நம்மளை காப்பாற்றணுங்கிற ஒரே காரணத்தினால்தான் நமக்கு நல்லது செஞ்சுருக்கான். நமக்கு நல்லது செஞ்சுட்டு அவன் எல்லார்கிட்டையும் பொல்லாப்பை வந்து வாங்கிக்கிட்டானேங்கிற மாதிரி வீரலட்சுமி மனசு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறுறாங்க. அந்த இடத்துல சண்முகத்துக்கிட்ட நம்ம பரணி வந்து கேட்குறாங்க, டேய் நமக்கு சாதகமாக எல்லாமே மாறிக்கிட்டு வருது, நம்ம இதே மாதிரி போய்கிட்டே இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதான் இவங்க கிட்ட வந்து உதவி வந்து கேட்டிருந்தோம், இவங்க தான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, நிச்சயம் நமக்கு பெரிய அளவில் ஆதரவு கூடிக்கிட்டே போகுது, இது நம்ம எதிரிங்களுக்கு பெரிய மிகப்பெரிய தொல்லையாக தான் அமைய போகுதுங்கிற மாதிரி Shanmugam, bharani, முத்துப்பாண்டி இவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த நீதிபதி வீட்டு வாசலில். சரி மச்சான் நீங்கள் போங்க, தனியாக வந்து வீரலட்சுமி இருக்கா, அங்கே யார் மூலியமாவது தகவல் தெரிஞ்சு வைஜெயந்தி வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. வீரலட்சுமி யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது யாரும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, டேய் வைஜெயந்தி யாருன்னு தெரியுமாடா, கௌதமோட அம்மா மிகப்பெரிய அதிகாரிடா, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதிராக வந்து இது மாதிரி பேசிட்டா அவங்க என்னடா பண்ணுவாங்க தெரியலையே, நம்ம இங்கே இருக்கோங்கிற விஷயத்த மட்டும் கௌதம் கிட்டேயோ இல்லை அந்த மேடம் கிட்டேயோ சொல்லிட்டா நம்ம இங்கேருந்து வந்து தப்பிச்சிடலாம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, யார் மூலியமாக எப்படி வந்து தகவல் வந்து சொல்கிறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு அதிகாரி அங்கே இருக்காங்க. நீங்கள் எனக்கு உதவி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், வைஜெயந்தி யாருன்னு தெரியும்ல, அவங்களோட பசங்க மாதிரி நாங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க லைட்டாக பாட்டப்படுறாங்க. நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் அடித்து முத்துப்பாண்டியோட அடுத்த மூவ் என்ன, எங்களை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டுறது தான், இது எல்லாத்தையும் வந்து சொல்லணும், சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க, நாங்கள் உங்களையே வந்து மாட்டி விட்டுருவோங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்காங்க. சரிப்பா அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கால் பண்ணுறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்ணணுன்னே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. கௌதம் முன்னாடி அவங்க அம்மா முன்னாடி செமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அந்த முத்துப்பாண்டி, நானே இப்போ நேரடியாக வந்து களத்தில் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது குருவரனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நீ போய் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே குருவரன் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி கிட்ட கேட்குறப்ப, என்ன சார் இங்கே யார் யாரெல்லாம் இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வீரலட்சுமி அசால்ட்டாக வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து இவங்களை எல்லாரையும் வெளியில் விடு அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்க நீங்கள் யார்? நீங்கள் எங்களுக்கு மேலெல்லாம் கிடையாது சரிங்களா? நீங்கள் சொல்கிறத இங்கே கேட்கணுன்னு அவசியமும் கிடையாது. மரியாதையாக நீங்கள் போகலாம். நீங்கள் கூஜா தூக்குறவங்களுக்கு கூஜா தூக்குங்க, இங்கே எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாஸ் பண்ணிடுறாங்க. நீ யார் முன்னாடி பேசுகிறேன்னு தெரியுமா? தெரியும் சார், கெட்டவங்களுக்கு சாதகமாக நிற்கிற உங்களை மாதிரி ஒரு அதிகாரிக்கிட்ட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நெத்தி அடியாக அடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே மேடமுக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகும்? மேடமே இங்கே வந்தாலும் ஒன்றும் ஆகாது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முத்துப்பாண்டி இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட இதெல்லாம் பேசினா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் முத்துப்பாண்டி வந்து லைனில் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீ தைரியமாக பேசுவீரா, நான் வந்துக்கிட்டு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், யாராக இருந்தாலும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறதுல நம்ம தான் ராஜா சரியா அப்படின்னு சொன்னோன்னே தைரியமாக வந்து பேசி அமுச்சு வச்சிடுறாங்க. வெளியில் வந்த உடனே மேடம் அவங்க அங்கே தான் இருக்காங்க, நான் பார்த்துட்டேன், வீரலட்சுமி தடுக்கிறா. என்னவா இதை கூட உன்னால் சரியாக செய்ய முடியாதா? முத்துப்பாண்டி பின்னாடி இருக்கிற தைரியத்தில் பேசுகிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயம் நடந்த விஷயத்தெல்லாம் தலைகீழ மாற்றிடலாம். சரி நானே வரேன்னு சொல்லிட்டு ஜீப் எடுத்துகிட்டு வைஜெயந்தி வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா வீரலட்சுமி எப்படி பேசுகிறானா முத்துப்பாண்டி எப்படி பேசுவான் அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவங்களாம் சாதாரணவங்கடா, நான் அப்படி கிடையாதுல்ல, நான் யார் எப்பேற்பட்டவன் தெரியும்ல, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே முத்துப்பாண்டி வேக வேகமாக வந்துடுறாங்க. என்ன ஆச்சு வீரா, அவங்கள பேசி வந்து அமுச்சு வச்சதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு, இப்படி தான் தைரியமாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அடுத்தது யார் வருவாங்கன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், சமாளிச்சிடலாமா? சமாளிச்சிடலாமாவா? இப்போ பாரு நான் கேட்குற கேள்வியில் அவங்க இனிமேட்டு இந்த தசை பக்கம் கூட வரமாட்டாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி அந்த இடத்துல. கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப நம்ம கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரியே காட்டிப்போம் சரியா, அந்த சாவியை வந்து என்கிட்ட கொடுன்னு சொல்லி அந்த இடத்துல முத்துப்பாண்டி சாவி எடுத்து அவங்க வந்து அவங்க பேக்கெட்டில் வந்து வச்சுக்கிறாங்க. வேக வேகமாக வைஜெயந்தி வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன மேடம் இந்த பக்கம் வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியாது, இவங்களை எல்லாரையும் வெளியில் வந்து விடணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லும்போது, என்ன மேடம் சொல்கிறீங்க, எதுக்காக இவங்களை நான் வெளியில் வந்து விடணும் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே முத்துப்பாண்டி சாஃப்டாக வந்து பேசுகிறாங்க. சாவி எங்கே இருக்குது, எனக்கு சாவி வேணும். சாவியா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதெல்லாம் கொடுக்கவே முடியாது, இது என் கண்ட்ரோலில் இருக்கிற ஸ்டேஷன். ஏய் இது மாதிரி என்கிட்ட பதிமூணு ஸ்டேஷன் இருக்குயா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பதிமூணு இடத்துக்கு ராஜாவாக இருக்கலாம், ஆனால் இந்த இடத்துல நான் நினச்சது மட்டும்தான் நடக்கும் மேடம். அமைதியாக பேசிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் போங்க, வேறு ஏதாவது ஒரு வேலை ஏதாவது பார்க்கணுன்னா சொல்லுங்கள், அதை நான் பார்க்கலாம். நான் பார்த்த வேலையில் குறை இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் நிறைவேற்றி பண்ணுறேன். அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து தலையிடாதீங்க, அது நல்லதுக்கு இல்லை மேடம். எப்போதுமே அமைதியாலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சு பேசுறியா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம முத்துப்பாண்டி. பெஞ்சை வந்து தட்டுறாங்க. இருக்கிற பொருள்லாம் வந்து ஏரில் வந்து பறக்குது. இதை பார்த்த உடனே வீரலட்சுமி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இவங்களுக்கு நீங்கள் ஆதரவாக வந்து பேசும்போதே தெரியுது உங்கள் பக்கம் ஏகப்பட்ட ஓட்டைகள்லாம் இருக்குது, அதை எப்படி சரி செய்யறதுன்னு யோசிங்க. ஆனால் தேவையில்லாமல் என் விஷயத்தில் வந்து தலையிடாதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லும்போது சாவி எடுக்கிறதுக்காக வந்து மாற்று இடத்துக்கு போகிறாங்க. இந்த சாவியை மட்டும் காணோம் மேடம், அவன் அவன் பேக்கெட்டில் வச்சுருக்கா மேடம் அப்படின்னு கௌதமோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லும்போது என்ன மாற்றி விட்றீங்களா அப்படின்னு சொல்லி வீரலட்சுமி குச்சி எடுத்து அப்படியே தூக்கி போடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏதாவது வாயை திறந்தீங்க அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியும் வந்து பார்க்குறாங்க. கையை வந்து சுற்றுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இவ்வளோ பாட்டமாகி வரப்பயே வந்து தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி வைஜெயந்திக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வைஜெயந்தி முன்னாடி நடக்கிறதுனால அவங்களால எதுவுமே வந்து பேச முடியல. அவங்களும் பின்னாடியே நடந்துக்கிட்டே இருக்காங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க நீ, பெரிய அதிகாரியாக இருந்தால் நீ சொல்கிற விஷயத்தெல்லாம் நான் கேட்கணும்னு நினச்சியா? நின்னாலெல்லாம் கேட்க முடியாது. நீ எங்கே என்ன எழுதி கொடுக்கணுமோ எழுதி கொடு, இல்லாட்டி சொல்லு கௌதமோட ஃப்ரெண்டை நாங்கள் பிடிச்சி கொடுத்தோம், உனக்கு உண்மையிலேயே தில் இருந்தால் நீ தான் மிகப்பெரிய அதிகாரியாச்சு, பேப்பரில் எழுதி கொடு, கையெழுத்து போட்டு கொடு, நான் அப்படியே வந்து விட்டுறேன். நீ சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டு முடியாதுல்ல, பயப்படுறல்ல, பயமாக இருக்குல்ல, அப்போனா இங்கேருந்து பேசாமல் ஓடி போயிடு, என்கிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ என்கிட்ட வந்து இவ்வளோ திமிரா பேசும்போதே தெரிஞ்சிச்சு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? என்ன பண்ணுவ? என்ன வேணான்னு பண்ணிக்க, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, எனக்கு ஆயிரம் வேலையெல்லாம் இருக்குது. வீரா இனிமேட்டு நம்ம இங்கேருந்து போகலாம், சும்மா வந்து இவங்க கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்க முடியாது, நமக்கு ஆயிரம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மேடம் சுற்றி வந்து ஏகப்பட்ட கேமராலாம் இருக்குது, நீங்கள் இங்கே வந்துட்டு போனதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் அப்படியே பேசிகிட்டே வரப்போ வைஜெயந்தி ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து அப்படியே நிற்கிறாங்க. வீரா நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, வண்டி எடு, நம்ம அடுத்தது வந்து போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா வண்டி எடுங்கண்ணேன்னு சொல்லும்போது, என்ன நடு ரோட்டில் நிற்க வச்சிட்டியா? நிற்க வைக்கிறதுக்கு நான் காரணம் இல்லை, கூடிய சீக்கிரம் சண்முகம் தான் அந்த வேலையை எல்லாத்தையும் பார்ப்பான், வாங்க சார் இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு ஜீப்பில் வந்து ஏறுறாங்க. வீரலட்சுமி உனக்கும் வந்து திமிராகி போச்சுல்ல, நீயாவது சொல் பேச்சை கேளு, அவன் எப்படியோ வந்து போயிட்டு போகிறான், நீ வளர வேண்டிய ஆள். அப்படிங்களா, நான் ஏற்கனவே வந்து நல்லாவே வந்து வளர்ந்தாச்சு, நீங்கள் தேவையெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் யார் கௌதம் யாருங்கிற எல்லா உண்மையும் தெரிஞ்சிறப்ப நாங்கள் எப்படி உங்களுக்காக நிற்போம், தேவையெல்லாம் பேசி அசிங்கப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஜீப் எடுத்துகிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு, கௌதம் அம்மாக்கே இந்த நிலைமையாங்கிற மாதிரி கௌதம் ஃப்ரெண்டெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்க வந்த கார் எடுத்துகிட்டு அப்படியே கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. வர வர எல்லாரும் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே, இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து பார்க்குறாங்க வைஜெயந்தியை.